குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் முதல் 4 ராசிகள், அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இந்த 4 ராசிகளுக்கும் குரு பகவான் இந்த 2024ஆம் ஆண்டு அவரவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் கொடுக்க போறான்றதை விரிவாக பார்த்துருவோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, குரு பகவான் சுப காரகத்தை குறிக்கக்கூடியவர். வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம், நன்மை, வழிகாட்டுதல், அதிர்ஷ்டம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலம், தந்தையாரினுடைய ஆதரவு, இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துக்கும் இந்த குரு பகவான் காரகனாக வர்றாரு. அதே போல் குரு பகவான் பொன் நகை, அதாவது தங்க நகை மற்றும் அணிகலன் சேர்க்கை, பணம், கையில் பணங்காசு புழங்குறது அல்லது செலவாகிறது, இதையும் குரு பகவான் குறிக்கக்கூடியவராக இருக்கார். தனகாரகன் குரு. அந்த வகையில் நம்ம மேஷ ராசி நேயர்கள், மேஷ லக்ன நேயர்களுக்கு குரு பகவான் இந்த ஜனவரி 2024ஆம் ஆண்டிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 120 நாட்கள் உங்களுடைய ராசி லக்னமாக இருக்கக்கூடிய 1ஆம் வீடாக இருக்கக்கூடிய மேஷத்திலே சஞ்சரிக்கிறாரு. இது ஜென்மகுரு அமைப்பு. ஜென்மகுரு அமைப்பு அவ்வளவு சிறப்பு அல்ல. குரு தனித்து நின்ற இடத்தில் அது லக்னமாக அல்லது ஜென்ம ராசியாக இருக்கிற பட்சத்தில் பலவித குழப்பங்களையும் தடை தாமதங்களையும் சில சங்கடங்களையும் ஏற்படுத்துவார்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இதுவும் இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்கும். மே 1ல குரு மாறிடுவாருங்க. அப்போ குருவால் மிகச்சிறந்த பலன்கள், அருமையான பலன்கள் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். கையில் காசு தேவைக்கு புழங்கும். சார், அப்போ ஏப்ரல் முடிகிற வரைக்கும் 120 நாள் காசு புழங்காதான்னு கேட்டால் அப்படி இல்லை சார், காசெல்லாம் புழங்கும். ஏன்னா மற்ற கிரகங்கள் நிறைய நல்ல இடத்துல இருக்குது. ஸோ சப்போர்ட்லாம் கிடைக்கும், நல்லது நடக்கும். ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குருவும் சூப்பர். ஏன்னா எல்லா கிரகமும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். மே வரைக்கும் ராகு கேதுவும் சனியும் சப்போர்ட் பண்ணுறாங்க, குரு அவ்வளோ சப்போர்ட் கிடையாது. ஆனால் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குருவும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவார். இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். ரொம்ப ஒரு அனுகூலமான காலகட்டங்க, பயந்துக்க வேண்டியதில்லை. அதாவது மேஷத்திற்கு இரட்டிப்பு நன்மைங்க. அது எப்படி அப்படின்னா, ஜனவரி 1லேருந்து மே 1 வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கும். கல்யாணம், நிறைய mesharasi லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும் சார். ஒருவேளை நீங்கள் mesharasi லக்னமாக இருந்தால் தயவு செஞ்சு இப்போ கல்யாணம் பண்ணிவிடுங்க. ஏன்னா திரும்பியும் குரு பலன் 7ஆம் இடத்துக்கு வர்றதுக்கு டைம் ஆகும். அப்படியே குரு பலன் கொடுக்குற இடத்துக்கு வந்தாலும் சனி சப்போர்ட் இல்லாத இடத்துக்கு போயிடுவார். இப்போ சனியும் சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த 4 மாதத்தை ஒரு டார்கெட்டாக வச்சுக்கிட்டு திருமண வயசில் இருக்கக்கூடிய mesharasi லக்னக்காரங்க வீட்டில் பெண்கள் ஆண்கள் இருந்தீங்கன்னா அந்த வீட்டு பெரியவங்க இந்த 120 நாளைக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்தை முடிச்சு விடுற வழியை பாருங்கள். ஏன்னா அவ்வளவு சூப்பர் அமைப்பு. கல்யாணம் போன்ற சுப நிகழ்வுகளுக்கு, கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அருமையான அமைப்பு.
வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியான அமைப்புகள் ஏற்பட சிறந்த வாய்ப்பு. திருமண அமைப்புகளில் சண்டையாக போய் டைவர்ஸ் லெவலுக்கு போய் அல்லது பிரிஞ்சு வருஷ கணக்காக இருக்கக்கூடிய திருமணமான கணவன் மனைவிமார்கள் அவங்க சண்டைகளை அல்லது அவங்களுடைய மனஸ்தாபங்களை மாற்றி திரும்ப பேசுறதுக்கு அல்லது ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் சுமூகமாகிறதுக்கான வாய்ப்புகளுக்கு இந்த 4 மாதம் சூப்பர். ஸோ அந்த மாதிரி வேலைகளை எல்லாம் இந்த டைமில் செஞ்சிருங்க, சரிங்களா? அதே போல் மீடியா துறையில் இருக்கவங்க, சமுதாயத்தில் ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அரசியல்வாதிகள், பொதுவாக ஒரு 100 பேர் 200 பேர் மக்களை டெய்லி மீட் பண்ணக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவங்களும் இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் உங்கள் தொழில் விருத்தி அல்லது மக்கள் கிட்ட நல்ல அபிப்பிராயம் அந்த மாதிரி விஷயங்கள்ல சிறப்பாக இருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை அருமையாக இருக்குது, நல்ல அமைப்பு, புரிஞ்சுதுங்களா? இப்போ எதெல்லாம் இந்த ஏப்ரல் வரைக்கும் குரு கொஞ்சம் நெகட்டிவாக இருப்பார்னு பார்த்தா சில நேரங்களில் மன நிம்மதியை கெடுத்துருவார். ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கஷ்டம், சண்டை, முன்கோபம், ரொம்ப பெருசாக யோசித்து அதை மற்றவங்க ஒத்துக்காத போது நமக்கு ஒரு வாக்குவாதம், என் ஐடியாவை நீங்கள் எப்படி தப்புன்னு சொல்லலாம், அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இதெல்லாம் ஏற்படுத்தும். நல்லா போயிட்டுருக்கிற ஒரு குரூப்பில் மேஷராசிக்காரங்க ஒரு ஐடியா சொல்ல போய் அந்த ஐடியாவை சிலர் ஒத்துக்காமல் நான் அந்த குரூப் விட்டு வெளில போகிறேன்ற மாதிரி சண்டை போட்டுக்கிற வேலையெல்லாம் இந்த மேஷராசிக்காரங்க இப்போ செய்யலாம். அது குருவால். ஏன்னா குரு ஜென்ம ஸ்தானத்திற்கு வரும்போது எண்ணங்களை ரொம்ப பெருசாக ரொம்ப ரியலிஸ்டிக்காக இல்லாமல் அன்ரியலிஸ்டிக்காக மாற்றிடுவார். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும், டேய் இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்ற மாதிரி மக்கள் கொஞ்சம் யோசிப்பாங்க நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்க. ஆனால் நீங்கள் இந்த கருத்தை ஏற்றுக்கலன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி விடாப்படியாக இருக்கக்கூடிய நேரம் இந்த டைமில். இது குரூப்ஸில் மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், குடும்பத்தில் கூட மேசராசிக்காரங்க சொல்கிறது யாரும் ஏற்றுக்கல, குடும்பத்தில் ஒரு சரியாக வரலைன்னா அந்த குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகளை நான் கலந்துக்க மாட்டேன்ற மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக அடம் பிடிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மேஷத்துக்கு இப்போ இருக்குது. கொஞ்சம் பொறுத்து போங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சரிங்களா? உங்கள் ஐடியா ஒருத்தவங்க ஒத்துக்கலைன்னா சரி பரவாயில்ல அவங்க ஐடியா போய் பார்க்கலாம், சரியாச்சுன்னா நல்லது தான் அப்படின்ற மாதிரி பெருந்தன்மையாக போக பாருங்கள். மற்றபடி ஒன்றும் பயம் இல்லை. அதாவது இந்த ஏப்ரல் வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்கும், குழந்தைங்களால் நன்மை, share market, investment, broker, marketing, ஜோதிடம் போன்ற ஸ்பெகுலேஷன் துறைகளில் நல்ல வளர்ச்சி. அதே போல் தெய்வ அனுகூலம், நீங்கள் கும்பிடுற சாமி உங்கள் குரலை கேட்கும், அந்த அந்த வேண்டுகளுக்கு பலன் கொடுக்கும். டைரெக்டாக கொடுக்கலனாலும் யாராவது ஒருத்தர் மூலமாக அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கும். நீங்கள் தான் கவனித்து எடுத்துக்கணும். இதுதான் மே மாதம் வரைக்கும். மே மாதத்திற்கு பிறகு 2ஆம் இடத்திற்கு குரு போகிறாரு. அந்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு, கொஞ்சம் சின்ன சின்ன இடங்கள்ல பொருளாதார சிக்கல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாமே ஜூன் மாதம் விலகிடும். அதாவது இந்த மே மாதம் ஃபர்ஸ்ட்லேருந்து விலகிடும். பணம் தேவைக்கு இருக்கும். காரகோபாவ நாஸ்தி ஏற்படாது, கவலைப்பட வேண்டாம். பணம் தேவைக்கு கையில் புழங்கும், கையில் பணம் புழங்கும். கொஞ்சம் சுப செலவுகளும் ஏற்படும். ஏன்னா அவர் விரையாதிபதி வேற குரு. ஸோ அவர் தனஸ்தானத்துக்கு போகும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். இருந்தாலும் நல்ல செலவுகள், நல்ல விஷயங்களுக்கான செலவு, அதனால தைரியமாக பண்ணலாம்.
குடும்பத்தாரோட நல்ல இணக்கமான சூழல் ஏற்படும். சரிங்களா? குடும்பத்தாருக்காக ஏதாவது ஒரு செலவு பண்ண வேண்டி வரும். உங்கள் பேச்சு நல்ல முதிர்ச்சியான பேச்சு, மெச்சூரிட்டியான பேச்சு ஏற்படும். பல பேருக்கு உங்கள் வார்த்தைகள் வழிகாட்டும். உங்கள் வார்த்தைக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து மதிப்பு ஏற்படும். உங்கள் ஃபேமிலியிலுமே உங்கள் பேரில் ஒரு மரியாதை உருவாகக்கூடிய காலம். அல்லது உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தவங்க கூட நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை கொஞ்சம் இப்போ கேட்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவாங்க. வார்த்தைக்கு ஒரு சின்ன வசீகரம் ஏற்படும். போல ஆறாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை, ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை ஏற்படும் போது கடன் குறையும் அல்லது நல்ல விஷயங்களுக்காக சுப கடன்கள் ஏற்படும். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, லோன் போட்டு இந்த மாதிரி வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருந்தவங்க இப்போ சொந்த வீட்டுக்கு போயிடலாம் லோன் போட்டு, அப்படி அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு கடன்கள் ஏற்படும். அஷ்டமத்திற்கு குருவின் பார்வை, சமுதாயத்தில் ஏற்பட்ட அவமானங்கள் நீங்கும். கடந்த 2 வருடமா குடும்ப பிரச்சனையாலையும் பண பிரச்சனைகளாலையும் தொழில் பிரச்சனைகளாலையும் சில பல அவமானங்களை சந்தித்த உங்களுக்கு அந்த அவமானங்களை மாற்றி நல்ல மரியாதைக்குரிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். நாள்பட்ட வியாதிகள் கட்டுக்குள்ளே வரும், கண்ட்ரோல் ஆகும். மருந்தே இல்லாமல் இருந்த சில விஷயங்கள், மருந்து என்ன மருந்து போட்டாலும் கேட்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுக்கு ஏதாவது ஒரு சின்ன கை வைத்தியம் மாதிரி பண்ணி அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி நல்ல நிம்மதியாக, அப்பா கொஞ்சம் வலி இல்லாமல் இருக்கேன், கொஞ்சம் தூக்கம் நிம்மதியாக வருது, இந்த மாதிரி பெரியவங்க வயசானவங்க கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு மே மாதத்திற்கு பிறகு. கிட்னி, யூரின், அந்த யூரினரி பிளாடர், அந்த மாதிரி கழிவு உறுப்பு, அதாவது அடிவயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய கழிவு உறுப்புகளில் ஏதாவது நோய் தொற்று இருந்தாலும் அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு பிரச்சனை பண்ணி டாக்டர்கிட்ட போக வச்சு அதுக்கப்புறம் இம்மீடியட்டாக குணமாயிடும். சரிங்களா? முதல்ல ஒரு பிரச்சனையை கொடுத்து அப்புறம் சரியாயிடும், பயப்பட வேணாம். 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு சனியினுடைய சொந்த வீடான மகரத்திற்கு குரு பார்வை மே மாதத்திற்கு பிறகு. அப்போ தொழிலில் மாற்றம், தொழிலில் முன்னேற்றம், ப்ரமோஷன், வேலைவாய்ப்பு, புதுசாக ஒரு தொழில், தொழிலில் வருமானம், தொழிலில் நின்று போன விஷயங்கள்லாம் திருப்பி ஸ்டார்ட் ஆகுறது, முன்னேற்றம் எல்லாமே ஏற்படும். ஸோ இந்த 2024ஆம் ஆண்டு மேஷராசி லக்ன நேயர்களுக்கு ஒரு வெற்றி ஆண்டு அப்படின்றத சொன்னால் மிகையே ஆகாது கொஞ்சம் கூட. ஒருவேளை உங்கள் ராசி லக்னம் ரெண்டுமே மேஷமாக இருந்துருச்சுன்னு வச்சுங்க, நான் சொன்னது நிச்சயமாக 90% நடந்துடும். சரிங்களா? ஸோ அருமையாக இருக்குங்க. ஆனால் இதுக்கும் உங்கள் ஜாதகத்தில் தசபுக்திகளையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மோசமான தசைகளாக இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக, கொஞ்சம் தாமதமாக, கொஞ்சம் தடங்களுக்கு பின்னாடி தான் நடக்கும். மேஷ ராசி லக்ன நேயர்கள் கண்டிப்பாக கீதை, பகவத்கீதை படிக்கணும். அல்லது பகவத்கீதை உபதேசம் செய்யக்கூடிய கிருஷ்ணர் அந்த அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுற அந்த படத்தை உங்கள் வீட்டில் வாங்கி மாட்டி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? இப்போ வந்து ரிஷபத்தை பார்க்கலாம்.
ரிஷபத்திற்கு இந்த ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் குருவானவர் விரயஸ்தானத்தில் இருக்கார். அந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு வகையில் அஷ்டமாதிபதியாக வந்து 12ஆம் இடத்துக்கு வரும்போது அவர் வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்குறாரு. ஸோ ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டின் மூலமாக வருமானம், இன்சூரன்ஸ் மூலமாக வருமானம், கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு ஒரு வருமானம் கைக்கு வர்றது, ஒரு பிரச்சனை அது அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து ஒரு லாபம் கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களால் பண வரவும் நல்ல செய்திகளும் வெற்றிகளும் கிடைக்கும் ஏப்ரல் வரைக்கும். வெளிநாடு போகிற அமைப்புகள் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மே 1ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது, தைரியமாக போகலாம், நல்லா சூப்பராக வரும். சிலருக்கு சொத்து விற்காமல் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஏப்ரலுக்குள்ளே விற்றுரும். அதுக்கு ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டியிருந்தால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னா போதும். சொத்து விற்று கைக்குள்ளே காசு வந்து செட்டில் ஆகிறவங்களுக்கு செட்டில் ஆகிறது, கடன் தீர்க்க வேண்டியவங்களுக்கு கடன் தீர்க்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிடலாம். கவலைப்பட வேண்டாம், அருமையாக இருக்குது. அதே போல் இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான ஒரு அமைப்பு, ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மே மாதத்திற்கு பிந்தைய காலம், மேவுக்கு பின்னாடி, மே 1க்கு பின்னாடி உங்களுக்கு குருவினுடைய அமைப்பு ஜென்ம குருவாக வருது. அஷ்டமாதிபதி குரு உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து உட்கார்றது சரியில்லை. அது போக குரு எந்த ராசியாக இருந்தாலும் குரு அவங்க ராசியிலே வந்து உட்கார்றதும் சரியில்லை. ஜென்ம குரு அவ்வளோ சிறப்பில்லை. ஸோ மே மாதத்திலிருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் கொஞ்சம் எச்சரிக்கைகள் வேண்டும். சரிங்களா? சில ஒர்க் பண்ணுற இடத்துல சில சில தவறான காசிப்ஸோ, சிலருக்கு வந்து தப்பான எண்ணங்களால் வேலையை விட்டு தூக்குறது அல்லது வேலையை விட்டு போகிறது, அவசரப்பட்டு நான் பேப்பரை போடுறேன்னு போட்டுறது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலையை விட்டு வேறு கம்பெனிக்கு போகிறாங்கன்னு நீங்களும் போட்டு கடைசி அவன்லாம் இந்த கம்பெனியில் இருப்பான், நீங்கள் மட்டும் வேலை இல்லாமல் நிற்கிற மாதிரி ஆகிறது, யாரோ ஒருத்தரை பற்றி கேஷுவலாக பேச போய் அது ரொம்ப தப்பாகி மன்னிப்பு கேட்குற சூழலுக்கு உங்களை தள்ளுறது, கூட இருக்கவங்களே கூட இருந்து உங்களை குழி பறிக்கக்கூடிய சூழல், இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கை. எப்போ? மே மாதத்திற்கு பின்னாடி, மே மாதம் வரைக்கும் சிறப்பாக இருக்குது. சரிங்களா? சரி. ஆனால் இதெல்லாம் வந்து நெகட்டிவ்ங்க. பாசிட்டிவும் இருக்குது. மே 1லேருந்து ரிஷபத்திற்கு பாசிட்டிவும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரியம், திருமணம் நடந்துடும், புருஷ பொண்டாட்டிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவுகள் முடிஞ்சிடும், கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் முடிஞ்சு ஒரு பைசல் ஆகிடும், ஒரு காம்ப்ரமைஸ் வந்துடும். கோர்ட்டு கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்தால் அதில் வந்து ஒரு காம்ப்ரமைஸோ அல்லது ஒரு சீக்கிரமான ஒரு தீர்ப்போ அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மனைவி அல்லது கணவனுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த ஆரோக்கியம் சரியாகும். இது போல நல்ல பலன்களும் ஜென்ம குருவால் ஏற்படுது. உங்களுக்கு நிம்மதி கொஞ்சம் அப்பப்போ போகிறது, சில நேரங்களில் கெட்ட எண்ணங்கள் மைண்டில் ஓடுறது, தப்பு தப்பாக யோசிக்கிறது, சில நேரத்தில் சில தவறான பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அதிகமாக ஈடுபடுறது, ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது ஃபேமிலியிலையோ சின்ன சின்ன கசப்பான கொஞ்சம் அவமானப்படக்கூடிய சூழல் ஏற்படுறது. இது மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சூழல். இதுக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுதர்சன ஹோமத்தில் கலந்துக்கிறது நல்லதுங்க. சுதர்சன பெருமாளை வழிபடுவது இன்னும் சிறப்புங்க. ஏன்னா சுதர்சனர் தான் உங்களுக்கு வந்து இந்த டைமில் மிகப்பெரிய ஒரு கவசமாக இருப்பார். சுதர்சன மகாமந்திரம் வழிபாடு பண்ணுங்க. அல்லது சுதர்சன யந்திரம் சிறிய அளவில் வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறது நல்லது. கோயிலில் ரெடிமேடாக விற்கிற யந்திரங்கள் அந்த மாதிரி பாத்திர கடை, ஃபோட்டோ கடையில் வாங்குறதெல்லாம் பயன் தராது. உண்மையான யந்திரங்கள் உங்களுக்காகவே முறைப்படி கையில் எழுதி அதை வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்திரங்களினுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். மே மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு கல்வி, கடன் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் தேவையற்ற வியாதி, மருந்து மாத்திரை சாப்பிட்றது, வம்பு வழக்குகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு கண்ட்ரோலில் இருந்தது. மே 1ஆம் தேதிக்கு பின்னாடி குழந்தைகளால் நன்மை, குழந்தைகள் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம், குழந்தைகளோட சந்தோஷம், அதே போல் திருமண உறவுகள் இருந்த பாதிப்புகள் நீங்கிறது, திருமணமானவர்கள் ஒன்று சேர்றது, திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் சட்டுன்னு ஃபிக்ஸ் ஆகிறது, இதெல்லாம் மே மாதத்துக்கு பின்னாடி. கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீர்றது, இதெல்லாம். அதே போல் மே மாதத்துக்கு பின்னாடி தெய்வ வழிபாட்டில் அதிக கவனம், தெய்வங்களுடைய துணை இருக்கிறது, நல்ல தர்மமான காரியங்களை நீங்கள் அதிகமாக செய்கிறது, தெய்வீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகப்படியாக ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? இந்த டைமில் காளி, ஆஞ்சநேயர், இது மாதிரி சனீஸ்வரன் ஆதிக்கம் கொண்ட தெய்வத்தை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உடனடியாக பலன்களை பெற்றுவிட முடியும். சரிங்களா? இதுதான் ரிஷபத்திற்கு. இப்போ மிதுனத்துக்கு வருவோம். மிதுனத்திற்கு இந்த மே 1ஆம் தேதி வரைக்கும் குருவானவர் லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. அவர் வந்து 10க்குரியவன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தாங்க. தொழில் வளர்ச்சி, லாபம், வியாபாரம் இதெல்லாமே ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருக்கும், பிரச்சனை இல்லை. இந்த மே மாதத்துக்கு பின்னாடி அவர் 12ஆம் இடமான ரிஷபத்திற்கு விரயஸ்தானத்துக்கு வந்துடுறாரு இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் பல நல்ல செலவு ஏற்படுங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, மிஷினரி வாங்குறது, டிராக்டர் வாங்குறது, இப்படி நல்ல நல்ல செலவுகள், நகை வாங்குறது, குழந்தைங்களுக்கு செஞ்சு சேர்த்து வைக்கிறது, கல்யாணத்துக்கு நகை வாங்குறது, இந்த மாதிரி செலவுகள் செய்யலாம். வீட்டில் சுப செலவு இதெல்லாம் செய்யலாம். ஏன்னா வரும், அதுக்கு முன்னாடி நீங்களே செஞ்சிருங்க. அப்போ மே 1ஆம் தேதி வரைக்கும் மனைவியால் நன்மை, குடும்பத்தில் நன்மை, பார்ட்னர்ஷிப்பில் நன்மை, அவங்களால பண வரவு, தொழிலில் நன்மை, புதுசாக சொந்த தொழில் பண்ணுறதுல நன்மை, பண்ணிட்டு இருக்கிற வேலையிலையும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிறது, சேஞ்சு ஒரு நல்ல வேலை மாற்றம் ஏற்படுறது, இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. மே மாதத்திற்கு பின்னாடி சுபகாரியங்கள், சுப செலவுகள், விரயங்கள், வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு போக்குவரத்து, அல்லது வெளிநாடே போக முடியலனாலும் பாஷை தெரியாத ஊர், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அந்த மாதிரி வேற மாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். மே மாதம் வரைக்கும், மே 1ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான சிம்மத்திற்கு விழுந்தது, 5ஆம் இடமான துலாத்துக்கு விழுந்தது, 7ஆம் இடமான தனுசுக்கு விழுந்துட்டு இருந்தது. எது எப்போ? மே 1ஆம் தேதி வரைக்கும். அப்போ பிள்ளைகள் வளர்ச்சி, share market, speculation, crypto, consultancy, brokerage, commission agent, ஜோதிடம், ஆய்வுத்துறைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில்களில் நல்ல நன்மை இந்த ஜூன் மாதம் மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் முன்னேற்றம், பூர்வீக சொத்து விஷயத்தில் முன்னேற்றம். பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்தால் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா அது பாசிட்டிவாக நடக்கிறது. இது எல்லாம் மே 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம். மே மாதத்திற்கு பிறகு குருவினுடைய இந்த 5ஆம் இடத்து பார்வை 6ஆம் இடத்திற்கு போயிடுது, 3ஆம் இடத்து பார்வை 4ஆம் இடத்துக்கு வந்துடுது. அப்போ இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல இருந்த 3ஆம் இடத்தை பார்த்த குரு என்ன பண்ணாருங்க? மிதுனத்திற்கு தைரியத்தை, தன்னம்பிக்கையை கொடுத்தார். என்னால் முடியுன்றதை கொடுத்தார், ஒரு திடமான சிந்தனையை கொடுத்தார். மனசு விட்டு அழுகிறது, சங்கடப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை மிதுன ராசி நேயருங்க இப்போ ஒரு வருஷமாக தான் கொஞ்சம் பண்ணாமல் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் சொல்லி அழுகிற லெவலுக்கு போயிட்டீங்க, அந்த லெவலுக்கு கஷ்டம் வந்தது. ஸோ அந்த அமைப்புகள், அந்த தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் ஒரு வருஷமாக கொடுத்துட்டு இருந்தார் இல்லைங்களா குரு. அது இப்போ கல்வி ஸ்தானத்துக்கு போகுது. சகோதர சகோதரிகளால் கடந்த இதில் நன்மை, அதாவது மே 1 வரைக்கும் நன்மை. மே 1ஆம் தேதிக்கு பிறகு தாயாரின் உடல் நலத்தில் முன்னேற்றம், கல்வி நல்ல நிலைமைக்கு வர்றது, கல்வியில் முன்னேற்றம், நல்ல மார்க் வாங்குறது, போட்டித் தேர்வுகளை ஜெயிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த காலேஜ், ஸ்கூலு அல்லது எதிர்பார்த்த மாதிரி அமைப்புகள் படிப்பு விஷயத்தில் கிடைக்கிறது, இதெல்லாமே கிடைக்கும். வீடு, வாகனங்கள் வாங்குற விஷயத்தில் சுபம் ஏற்படும். வாங்கணும்னு நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் வாங்க முடியும். விற்கிற மாதிரி இருந்தால் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான அமைப்புகளில் நீங்கள் விற்க முடியும். எப்போ இதெல்லாம் வந்து இந்த மே மாதத்திற்கு பின்னாடி. அதே போல் இந்த மே மாதத்திற்கு பின்னாடி குருவினுடைய அமைப்பு சுபக்கடன்கள் ஏற்படும். வீடு வாங்குறது, விற்கிறது, இதுக்கான இஎம்ஐ போடுறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி இஎம்ஐ போடுறது, நகைக்கடன், சுபக்கடன்கள், கடன்கள் வாங்கி சொத்து வாங்குறது, கடன்கள் வாங்கி தொழில் விருத்தி பண்ணி நல்ல விதமாக போகிறது, இந்த விஷயங்கள் சுபமான கடன் ஏற்படும். நல்ல அமைப்பு. உயர்கல்விக்கும் கடன் கிடைக்கும். நோய் தீரும்.
கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகி கொஞ்சம் அமைதியாகும். அதே போல் நீண்ட காலமாக நோய் தொந்தரவு, அலர்ஜி பிரச்சனை இருந்தவங்களுக்கு, இந்த கிட்னி ஜீரண உறுப்புகளில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு, கழிவு உறுப்புகளில் பிரச்சனை இருந்தவங்களுக்கு அது சரியாகும். இன்சூரன்ஸ் ஏதாவது மெச்சூரிட்டி ஆகி அதில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுனாக்க அது இப்போ சார்ட் அவுட் ஆகி கையில் பணம் வந்துடும். பென்ஷன், பிஎஃப் போன்ற விஷயங்களும் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி கிடச்சி லைஃப்பில் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுத்து செட்டில் ஆகிறதுக்கான வழிகள் ஏற்படும். புரிஞ்சதுங்களா? ஸோ மிதுனத்திற்கு நல்லா இருக்குது. குரு பாதகாதிபதியாக வர்றதுனால அவர் 12ல் இருக்கிறது ஒன்றும் பெரிய மோசம் கிடையாது, நல்லது தான். குரு பயிற்சி முன்னாடியும் ஒரு வகையில் மிதுனத்துக்கு நல்லது தான், பின்னாடியும் ஒரு வகையில் நல்லா தான் இருக்குங்க. ஏன்னா குரு வந்து பாதகாதிபதிங்க உபயலக்னங்களுக்கு, ஏன்னா அவரும் உபயாதிபதி இல்லைங்களா, அதனால் ஸோ பாதகாதிபதி 12ல் மறைவது சிறப்பு தான், ஒன்றும் பயம் கிடையாது, நல்லா தான் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா வராக பெருமாள் வராகி தாயாரை வழிபட வேண்டும். பஞ்சமி தினத்தன்று வராகியை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் வராகிக்கு சிவசம்பு வராகி யந்திரமோ அல்லது நீல வராகி யந்திரமோ அல்லது மகாவராகி யந்திரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு யந்திரங்கள் முறைப்படி எழுத தெரிஞ்ச ஆசான்கள் கிட்ட எழுதி வாங்கி வீட்டில் வைத்து வழிபடும் போது அம்பாளினுடைய அருள் பல மடங்காக அதிகரித்து உங்களை காக்கும். இதுதான் உங்களுக்கு வழிபாடு. இப்போ கடக ராசி லக்ன நேயர்களுக்கு வருவோம். உங்களுக்கு இந்த மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான மேஷத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இது சிறப்பில்லை. ஏன்னா ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் குரு 10ல் இருக்கும்போது தொழிலில் மற்ற விஷயங்களில் நல்லது இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள் நல்லா வந்துருச்சு, சரிங்களா. சனி கூட அஷ்டமத்து சனி பாதி கஷ்டத்தெல்லாம் கொடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுறாரு. ஸோ அவருமே கொஞ்சம் பெரிய பிரச்சனைகள்லாம் இதுக்கு மேலே கிடையாது. ஆனால் குரு மட்டும் 10ல் இருந்து கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும், ஏப்ரல் 30 வரைக்கும் குரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு வேகம், வளர்ச்சி, எதிர்பார்த்த ஸ்பீடு, எதிர்பார்த்த கிளாரிட்டி கிடைக்காது, சரிங்களா. ஸோ மே மாதத்திற்கு பின்னாடி, மே மாதம் 1ஆம் தேதிக்கு பின்னாடி 10ல் இருந்த குரு 11க்கு வர்றாரு. அருமையான அமைப்பு, சூப்பரான அமைப்பு. 6க்குரிய உபஜயஸ்தானாதிபதி 11க்கு வருவதும், 9க்குரிய பாக்யாதிபதி 11ஆம் இடத்திற்கு வருவதும், தந்தையாரால் அனுகூலம், தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வர்றது, நீண்ட தூர பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கறது, பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் கைக்கு கிடைக்கிறது, மிகப்பெரிய நன்மை, பவர்ஃபுல்லான பீப்புளோட இன்ட்ரோ கிடைக்கிறது, அவங்க கூட கனெக்ஷன் ஆகிறது, புதிய ஐடியா, புதுசாக தொழில் முயற்சி, தெய்வ அனுகூலம், இஷ்ட தெய்வ அனுகூலம் இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுதுங்க. அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. ஸோ இந்த மாதிரியான அனைத்து இதுவுமே இந்த மே மாதத்திற்கு பின்னாடி நிச்சயமாக ஏற்படுதுங்க. இந்த ஏப்ரல் 30 வரைக்கும் குருவானவர் 10லிருந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்த்தாருங்க. அப்போ பொருளாதார வளர்ச்சி ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தது. ஏதாவது ஒன்று பண்ணி கையில் காசு இல்லைன்ற ஒரு சூழல் வரல. ஏதாவது ஒன்று பண்ணி ரொட்டேஷன் பண்ணி அப்படி இப்படின்னு கையில் காசு வந்தது இது வரைக்கும். இந்த மே மாதத்திற்கு பின்னாடி அந்த 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்தது, 3ஆம் இடத்துக்கு போயிடுது. அப்போ என்ன ஆகுது, காசு பிரச்சனை வராது, வரும்னு நான் சொல்லலைங்க. ஏன்னா தீய கிரகங்கள் பார்வை அங்கே இல்லை, அதனால் பயப்பட வேணாம். சனி பார்வை இருந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? ஏன்னா சனியுமே உங்களுக்கு ஒரு தனஸ்தான பணவரஸ்தானாதிபதி. ஸோ அவருமே ஏதாவது ஒரு வகையில் அப்படி இப்படின்னாவது காசை கொடுத்துருவார், பயப்பட வேணாம். ஆனால் முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பார்வை புதிய முயற்சிகள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நெட்வொர்க் கம்யூனிகேஷன் புதுசு புதுசாக நெட்வொர்க் பில்ட் ஆகும், நிறைய பேர் பழக்கமாவாங்க. நெட்வொர்க்கிங் அல்லது ஆட்களை தேர்வு செய்கிறது, ஆட்களை மீட் பண்ணுறது மூலமாக வளர்ச்சி லாபம் ஏற்படும். பொதுத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மக்கள் சேவை தினம் தினம் 100 பேரை பார்க்கக்கூடிய நம் அமைப்புகள் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தீங்கன்னா, தொழிலில் இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க அமைப்பு. கவலையப்படாதீங்க, அருமையான ஒரு அமைப்பு தான் கடகத்திற்கு இந்த வரக்கூடிய குரு மேவுக்கு பிறகு. மேவுக்கு முன்னாடி சில சில சங்கடங்கள் இருந்தாலும் கூட பெரிய பிரச்சனை இல்லை. மேவுக்கு பின்னாடி அருமையான அமைப்பு, சூப்பர் சூப்பரோ சூப்பர் அந்த லெவலில் இருக்கு. ஏன்னா ராகு எதுவும் நல்லா இருக்காங்க, குருவும் சூப்பர், சனி கூட ஓகே தான். டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அவர் முடிச்சிட்டார், உங்களை அடிக்க வேண்டியதெல்லாம் அடித்து முடிச்சிட்டார். ஸோ இதுக்கு மேலே அவர் கொடுக்க தான் போகிறாரு. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது கடகத்துக்கும் அருமை. அவர் முயற்சிகள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், சரிங்களா? எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நன்மை தரும். குழந்தைகளால் முன்னேற்றம், குழந்தைகள் வளர்ச்சி எதிர்பார்த்த மாதிரி ஓரளவுக்காவது இருக்கும். குழந்தைகள் நினச்சி கஷ்டப்பட்டு சங்கடப்படுற அமைப்புகள் மாறிடும். பிள்ளைகளுக்காக அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல செயல்களை செய்யக்கூடிய அமைப்புகளுக்காக நீங்கள் உழைத்து கடுமையாக போராடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது சந்தோஷமாக செய்வீங்க. திருமண பாக்கியம், திருமண பிராப்தம் நிச்சயமாக ஏற்படும், சரிங்களா? திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு மாங்கல்ய ஸ்தானாதிபதி மாங்கல்ய ஸ்தானத்தில் 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக திருமணம் அமைப்பு ஏற்படும். இரண்டாவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க கூட இப்போ திருமண அமைப்புகளுக்கு முயற்சி செஞ்சால் நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும். நேயர்களே கவலையப்படாதீங்க. திருமண உறவுகளில் பிரச்சனை இருந்து ஆல்ரெடி சண்டையில் போயிட்டு இருந்ததுன்னா அதுவும் முடிவுக்கு வந்து நல்ல சுமூகமான அமைப்புகள் ஏற்படும், பயப்பட வேண்டியதில்லை.
மொத்தத்தில் சிறப்பாக இருக்குது குரு பெயர்ச்சி கடகத்திற்கு. இப்போ இந்த கடகராசினியர்கள் என்ன மாதிரி பலன்களை என்ன மாதிரி தெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும்னா ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்யணும். அம்பாள் கோயில்களில் எங்கேயாவது கும்பாபிஷேகம், அதற்காக சண்டி ஹோமம் அந்த மாதிரி எங்கேயாவது நடந்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் போய் அதில் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பை தரும். அம்பாளுக்கு நாமாவளிகள் சொல்லப்படும் போது அஷ்டோத்திரமோ அல்லது சகஸ்ரநாம நாமாவளிகளோ சொல்லும்போது லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வது, இது போன்ற விஷயங்கள் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, சரி இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சுனாக்க எந்த அளவுக்கு ஒத்து போதோ கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கு வர்றவங்களுக்கு பலன்களை பார்க்குறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வரும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எழுதுங்க கமெண்ட்ஸில். பெருசாக கேட்கணும், ஜாதக பலனே எனக்கு கேட்கணும், ஜாதகம் ஃபுல்லாக எனக்கு பலன் பார்க்கணுன்னா அதை கமெண்ட்ஸில் எழுதி பிரயோஜனம் இல்லை. தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ கான்டாக்ட் பண்ணிடுங்க. கீழே நம்பர் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.